ஓம் சரவணபவாய நமஹ.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையிலிருந்து 98வது பாடல் கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் என துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர முற்படுகிறேன். வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்த வேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே. பொருளுரை. சென்ற பாடலில் முருகனின் அருள் பெற்று உய்ந்த அருணகிரிநாத சுவாமிகள் வளம் கொழிக்கும் திருச்செங்கோட்டு குமரப்பெருமானின் வாகனமான பெருத்த வண்ண மயில் சினந்து ஆதிசேஷனின் மகுடத்தினை ஓங்கி தாக்கிட, அதனால் அதன் நாகரத்தினங்கள் பொல பொலவென உதிர்ந்து கீழே கொட்டி மயிலின் காலடியில் சிதறி கிடந்தன என்றும், ஆதிசேஷன் பட்ட துயரினால் அதன் மேல் உறங்கிய எம்பெருமானும் தடுமாறி கீழே உருண்டு விழ சங்கும் சக்கரமும் அவரிடமிருந்து நழுவி கீழே விழுந்து மயிலின் காலடியில் கிடந்தன என்று பாடி அருளினார். முருகப்பெருமானின் புகழினை ஏற்றி பாட வந்த அருணகிரிநாதர் அவர் ஏறி உலா வரும் மயிலையும் அதன் மகிமையையும் கூறி மகிழ்ந்ததைக் கண்டோம். தொடர்ந்து வாழ்க்கைச் சுழலில் சிக்கி தடுமாறி கலங்கும் நம்போன்றோர்களை பார்த்து நம் மீது இரக்கம் கொண்டு தமக்கு நேர்ந்த துன்பங்களுக்கு காரணம் விதி என்றும் அந்த விதி வலிமை மிக்கதாக இருப்பதாகவும் இரு கரைகளுக்கு நடுவில் ஆர்ப்பரித்து ஓடும் நதியின் மீது தன் காரியம் ஏதுமின்றி ஆற்றில் அதன் போக்கில் இழுத்துச் செல்லப்படும் கட்டை போல் தன் நிலை உள்ளதென்றும் செல்லும் வழி தெரியாமலும் மாற்று வழி அறியாமலும் அறிந்தாலும் அதன் வழி செல்ல முடியாமலும் தத்தளித்த மனதுடன் நிறைவேறா ஆசை மூட்டையை சுமந்து கொண்டு ஓடும் பேதையர்களும் உய்வடையும் பொருட்டு அவர்களுக்கு கதியேதும் உண்டா எனும் கந்தனை பார்த்து வினவுகிறார். அது பற்றி சிந்திப்போம். கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்த வேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே.
பொருளுரை: மாறும் தன்மையும் எதனையும் மாற்றும் குணமும் கொண்டும் இன்பம் மற்றும் துன்பம் எனும் இரு கரைகளுக்கு இடையில் ஓடும் ஜீவ நதிக்கொப்பதான மெய்யற்ற வாழ்வை நேசித்து நரம்பும் தசையும் கட்டி ஓர் உருவம் எடுத்து தன்னுடன் வரும் பாரம் கொண்ட உடம்பையும் மிகுந்த பற்றுடன் விடாது பற்றி இப்பூ உலகில் பரிதவிக்கப்பட்ட கர்ம வினையை எண்ணி எண்ணி கலங்கி செய்வதறியாது மனது சோர்ந்து மயங்கிச் சாய்கின்றேன். கரை ஒன்றும் காணாமல் தத்தளிக்கின்றேன். கதியற்று கலங்குகின்றேன். கந்தப்பெருமானே, ஞான வேலினை கையிலேந்தி நிற்கும் வேலவரே, காத்தருள வேண்டும்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
விளக்க உரை: வினைகளால் உருவாகும் பிறவி துயரையும் அவ்வாறு எடுக்கும் பிறவியில் நிகழும் இன்பம் மற்றும் துன்பத்தையும் இன்ப வேட்கையும் துன்ப வெறுப்பும் கொண்ட மனதின் தன்மையையும் அதன் கீழ் கட்டுப்பட்டு இயங்கும் இந்திரியங்களையும் அவற்றோடு இரண்டர கலந்த உடம்பின் சுமையையும் தெரிந்தும் அதனை விடாது பற்றி அதனை சுமந்து அல்லலுறும் உயிர்கள் படும் துயரத்தை அழகு சொற்களாலும் உவமை நயத்தோடும் தீர்வும் ஒரே சேர போதிக்கும் அற்புதமான பாடல். வாழ்வு, உடல், வினை, உலகம், சலிப்பு, தீர்வு என்ற 6 விஷயங்களை பற்றி சுவாமிகள் இந்த பாடலில் கூறுகிறார். ஒவ்வொன்றாய் பார்ப்போம். நம் வாழ்வு பொய்யானது, அதாவது சாஸ்வதமற்றது, நிலைத்த தன்மை இல்லாதது, மாறும் தன்மை கொண்டது, மாறிக்கொண்டே சுழல்வது, மாயை போல் தோற்றத்தை காட்டி அதனை மாற்றம் செய்யும் தன்மை கொண்டது. ஒரு பொருளோ அல்லது ஒரு செயலோ அனைவருக்கும் ஒரே மாதிரியான இன்பத்தையோ துன்பத்தையோ எல்லா காலத்திலும் தருவதும் இல்லை, ஒரே அளவில் பெறுவதும் இல்லை. ஒருவருக்கு உண்மை என்று அறியும் உணர்வு மற்றவர்க்கு பொய்யாக தெரிகிறது. சிறு பிள்ளைகள் ஆர்வமாக பொம்மைகளை வைத்து விளையாடுகிறது. அதில் உண்மையும் நிரந்தரமும் இல்லை என்று பெரியவர்களுக்கு புரிகிறது. அப்படியென்றால் அந்த குழந்தைகளின் இன்பம் மற்றும் துன்பம் மெய்யா அல்லது பொய்யா? மெய்யென்றாலும் பொய்யென்றாலும் சாஸ்வதம் இல்லை, அதில் உண்மை இல்லை. அதுபோல் 6 அறிவு பெற்ற மனிதர்களின் இன்பம் மற்றும் துன்பம் நிலையற்றது என அறிவுறுத்த வந்த அருணகிரிநாதர் வாழ்வினை நதிக்கு ஒப்பிடுகிறார். மலையிலிருந்து நிலத்திற்கு ஆசையுடன் பாய்ந்து வரும் நீரோட்டம், அது ஓடும் பாதையை அதுவே நிர்ணயித்து பாயும் தன்மை கொண்டது ஆறு. அந்த ஆற்றில் எப்பொழுதும் நீர் ஓடினால் அது நதி. இரு கரைகளும் ஒன்று மற்றொன்றை பார்க்க முடியாமல் அகன்று பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து தடைகளை தாண்டி ஆவலுடன் கடலை நோக்கி விரைந்து ஓடினால் அது வற்றா ஜீவநதி. அந்த நதிதனை நம் வாழ்வுக்கு ஒப்பிடுகிறார். ஆற்றின் கரையில் நின்று ஆற்று படுகையை பார்த்தால் நீரின் வியாபகத்தை காண முடியும். எங்கும் குளிர்ந்த தன்மையுடன் நீர்த்த நிலையில் ஒரே பொருளாக பாய் விரித்து படுத்தது போல் பரவி கிடக்கும். ஆற்றினுள் இறங்கி பார்த்தால்தான் அதில் ஓட்டம் தெரியும். ஒரு திசையில் ஓடிக்கொண்டிருக்கும். இரு கரைகளை நோக்கி அந்த ஓட்டம் இருக்காது. இரு கரைகளுக்கு இடையில் அதன் பயணம் இடையறாது இருக்கும். நாம் பார்க்கும் ஆறும் முதலில் பெருங்குளத்து நீர் போல் நிலை பெற்றிருப்பதாக தோன்றினாலும் அவ்வாற்றில் இறங்கினால் அதில் உறைந்துள்ள ஓட்டத்தையும் அதன் பயணத்தையும் அதனுள் உறைந்துள்ள விதியையும் அறிய முடியும். அதுபோல்தான் நம் வாழ்வும் நிலைத்ததாக, வளம் கொண்டதாக, நீடித்திருப்பதாக தோற்றமளிக்கும். ஆனால் கால ஓட்டத்தில் நம் வாழ்வு நாம் அறியாமலே ஓடிக்கொண்டிருக்கும். எதன் மீதோ அமர்ந்து கொண்டோ நாம் உணராமலேயே நம் பயணம் நகரும். இரு கரைகள் என்பது இன்பம் மற்றும் துன்பம். துன்பக் கரையின் பக்கம் பயணிப்போர் இன்பக் கரைக்கு செல்ல முயல்வதும், இன்பக் கரையில் இருப்போர் அதனை விடாது பற்றி தொற்றிக்கொண்டும் உழல்வர். போராடி இரு கரைகளுக்கிடையில் ஒன்றல்ல இரண்டல்ல கணக்கற்ற முறையில் பிறவி எடுத்து ஓடும் நீர் அலைகளோடு அல்லாடி அல்லாடி திண்டாடி தவிக்கிறோம். நீரில் தோன்றும் நீர் குமிழி என வாழ்வுக்கு ஓமையிடுவர். இங்கு அருணகிரிநாதர் நதியையே வாழ்வுக்கு ஓமையாய் சொல்வது மிகச் சிறப்பு. அடுத்து உடல். இந்த உடலை அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதி என்று இகழ்ச்சி அணியாய் கூறுகிறார். ஞானியர்கள் உடலை ஒரு சுமையாக பார்த்தனர். யோகியர்கள் தம் உடலை போற்றி அதனை சாதனமாக பயன்படுத்தினர். கர்மியர்கள் உடலை பாதுகாத்து தாம் ஆற்ற வேண்டிய பணிகளின் பொருட்டு அதனை பேணி காத்தனர். பக்தர்களோ சரணாகதியாய் உடலை ஒரு பொருட்டாக எண்ணாமல் நோன்பு நோற்றல், தூக்கம் வெறுத்தல், சோம்பல் நீக்கல், பாத யாத்திரை செல்லல், பாடியும் ஆடியும் திரிதல் இவற்றில் ஈடுபட்டிருப்பர். கூடுவிட்டு பறந்து இறைவனோடு கலக்க எந்த நேரத்திலும் ஆவலுடன் இருப்பர். அருணகிரிநாதர் நானாவித தத்துவங்களையும் போற்றினாலும் ஞானம் மற்றும் பக்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார் என்றே எண்ணலாம். ஞானியருக்கும் பக்தருக்கும் உடல் ஒரு தடையாக தெரிகிறது, சுமையாகப்படுகிறது. அதனால் அதனை போற்றி மயக்கத்துடன் உழன்று உழலும் பேதை மாக்களைக் கண்டு அவர்கள் நன்கு உணரும் பொருட்டு கடுஞ்சொற்களால் உடலுக்கு பொதி மூட்டை என்று சாடுகிறார். பல்வேறு இயக்கங்கள் செய்யும் தசைகளும் உறுப்புகளும் அவை தாங்கி நிற்க ஒரு எலும்பு சட்டத்தோடு நரம்போடு சேர்த்து கட்டிய ஒரு மூட்டைக்கு உடலை உருவகிக்கிறார். அடுத்து வினை.
வினைகளின் ஆற்றலை திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதி என்று இடித்துரைக்கிறார். வினைகள் சஞ்சிதை, பிராரப்தம் மற்றும் ஆகாமியம் எனும் மூ வகையால் பிரியும். இப்பிறப்பில் நாம் எடுக்கும் வினை சஞ்சிதையிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு, எடுத்த அளவு மற்றும் தன்மைக்கொப்ப வாழ்வு அமையும். அப்பொழுது அதன் பெயர் பிராரப்தம் என்று அழைக்கப்படும். பிராரப்தம் முடிவு செய்த வினைகளை துய்க்க எடுத்த பிறவியில் அதற்கொப்ப வினைகளாற்றும் வேளையில் புதிதாக சில வினைகளும் ஆற்றி விடுவது உண்டு. அந்த வினைகளின் பயன் இன்பம் மற்றும் துன்பம் ஒருவேளை துய்க்காது போயிருந்தால் அவை சேமிக்கப்பட்டு சஞ்சிதையோடு சேர்ந்து இன்னும் எடுக்க இருக்கும் பிறவிகளின் கணக்கோடு சேரும். இது முடிவுறாமலும் தொடர்கதையாக உள்ளது. இரு கரைகளையும் விரும்பாமல் கடலை நோக்கி ஓடும் நதி போல் இல்லாமல் நாடிய இன்பம் கிட்டுவதும் வெறுக்கும் துன்பம் நீங்குவதும் வினைகளால் உருவாகின்றன எனும் விதித்த விதியை உணராமல் இங்கும் அங்கும் அலைபாயும் மனதுடன் உள்ளதை திண்டாடவிட்ட விதி என்று சாடுகிறார். அடுத்து உலகம் மற்றும் சலிப்பு. நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே என விரக்தியோடு பாடுகிறார். வினைகளால் இன்ப மற்றும் துன்பங்களுக்கிடையே சிக்கி திண்டாட வைக்கும் இந்த மாய உலகம் பலவாறு நம்மை நோக வைக்கிறது. உலகில் நம்மை போன்றே சக மனிதர்களும், நம்மிலும் கீழாக விலங்கினங்களும், நம்மிலும் மேலாக பஞ்சபூதங்களும், அவற்றுக்கு மேலாக மகாதேவனாக இறைவன் இருந்த போதிலும் யாரும் எப்பொழுதும் பிறர் தயவின்றி பிறர் உதவியின்றி ஆனந்தப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்பதாலும், அவரவர் வினைகள் அவரவரை துரத்தி கொண்டிருப்பதாலும் பெரும்பாலும் அனைவரின் உள்ளத்திலும் தேக்கமும் ஏக்கமும் குடிகொண்டு மனம் அதற்குரிய நோயினால் வசப்பட்டு வெந்த வண்ணமே உள்ளது. அவ்வாறு வெந்து நொந்து போன உள்ளத்தாருக்கு யார்தான் கதி? அவர்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி இல்லையா? அவர்கள் உள்ளத்தில் தெளிவு பிறக்காதா? ஞானத் தாமரை மலராதா? தீமைக்கு முற்றுப்புள்ளி இல்லையா? இவ்வாறான மயக்கம் தரும் கேள்விகளுக்கு அருணகிரியார் தக்க ஆறுதலும் பதிலும் தருகிறார். தாமரை மலர ஞான ஒளி தேவை. அந்த ஞான பண்டிதன் கையில் உள்ள வேலின் ஒளி தரும் வெப்பத்தினால் ஞானம் மலரும் என்று ஓங்கி உரைக்கிறார். உன்னை தவிர, உன் கையில் தாங்கிய வேலினைத் தவிர வேறு கதியில்லை என்று தான் நன்கு அறிந்து கொண்டதாகவும் அதனை முருகனிடமே சொல்லி காட்டி பாடி மகிழ்கிறார். கதியென வருவோர்க்கு அருள் தர வேண்டும் என விண்ணப்பித்து அவர் இசைவையும் பெற்றுவிடுகிறார். நம் பொருட்டு நாம் உறும் கலக்கம் கண்டு நமக்கு உரிய தீர்வை யாரிடம் சென்று பெற வேண்டும் என வழிகாட்டியும் முருகப்பெருமானின் உத்தரவாதத்தையும் நம் பொருட்டு வாங்கி மனநிறைவுடன் பாட்டை முடிக்கிறார். அருணகிரியார் மொழியின்படி அவர் காட்டிய வழியில் வினை துயரம் தீர கந்தன் கழலடி பணிவோம். கருத்துரை.
ஓடும் நதியை நம்பிய வாழ்வும், சுமையாக உடன் வரும் உடலும், துரத்தும் வினைகளும், இன்பம் துன்பங்களுக்கிடையே சிக்கிச் சுழலும் விதியினை வெல்ல முடியாமல் நொந்து சாயும் மனதும் கொண்டு திண்டாடும் மானிடர்களே, கந்தவேலிடம் சரணடையுங்கள் என்று கருத்தமைக்கிறார். அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சரவணபவாய நமக. பாடல் தரும் பலன்: வினை துன்பம் தீரவும் கதி விமோச்சனம் பெறவும் இந்த பாடலை அனுதினமும் பாடி ஆறுமுகப் பெருமானின் அருளை பெற்று உயலாம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் கந்தர் அலங்கார மாலையிலிருந்து 99வது பாடல் காவி கமழ கழலுடன் என துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய். திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய். நாயேனை நாளும் நல்லவனாக்க, நாயேனை நாளும் நல்லவனாக்க, ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய். நீ எல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வமில்லை.
வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா, தூயா முருகா மாயோன் மருகா, தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா.